உள்ள எடுத்து வைடா.
சரியா ஐயா?
டேய் கிருஷ்ணா, அந்த பெட்ரூமை சுத்தமா வைக்க சொன்னேன், செய்ய.
பண்ணிடுறேன் ஐயா.
சீக்கிரம் போடா. வாமா. ஏ சத்யா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயா, அது வந்து படிக்கட்டெல்லாம் தொடச்சிட்டு இருக்கிறியா சோப் போட்டு.
நீ தொடச்சு கிழிச்சது போதும், இங்க வா.
வரங்கய்யா.
டேய் கிருஷ்ணா, என் பெட்ரூம்ல இன்னொரு பெட் போடு.
ஐயா,
அங்கதான் இனிமே என் பேரை என் கூட இருக்க போறான்.
முதல்ல இந்த ரூமை ரெடி பண்ணவா அந்த ரூமை ரெடி பண்ணவா?
டேய், எதை முதல்ல செய்யணுமோ அதை செய்யடா. ஆமா, நீ என்னங்க நின்று இருக்கிற? போய் காப்பி போடு.
தாத்தா, நான் காப்பி போடுறேன்.
நீ போடுறியா? ஏய், நீ காப்பி போட்டு தொலைச்சிடாத. இனிமே நீ சமையல் கட்டு பக்கமே போக கூடாது. ஏமா, அவ போட்ட காப்பி சாப்பிட்டு சாப்பிட்டு தாமா நான் இப்படி ஓல்டு மேனா போயிட்டேன்.
இனிமே நான் போடுறேன்.
சரிம்மா. நிறைஞ்சிருக்கு. என் பேத்தியும் பேரனும் வந்த பிற்பாடுதான் வீடே நிறைஞ்சிருக்கு. அது யார் தெரியுமா? டாக்டர். அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீ நடக்கல, ஊசி போட்டுடுவான். ஜாக்கிரதை.
ஓகே.
யாரு? என்ன?
கர்ச்சீஃப்.
Come on. Okay, thank you. Thank you. ஏய், உன் பேர் என்ன?
பிரசாத்.
நல்லா இருக்கு.
Thanks.
ஏய், என் பேர் தெரியுமா? ரம்யா. நல்லா இருக்கா?
கண்டதும் காதல்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இப்பதாண்டி முதல் முறையா பாக்குறேன். அப்படியே கண்ணுக்குள்ள புகுந்து நெஞ்சுக்குள்ள கலந்து ஃபெவிகால் போட்டு ஓட்டின மாதிரி ஒட்டிக்கிட்டேடி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீதாண்டி என் பொண்டாட்டி.
ஹேய், ஹலோ, என்ன
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
எப்படிலாம்?
இல்ல.
Good evening thoughts. Tablet எல்லாம் ஒழுங்கா சாப்பிட்டீங்களா இன்னைக்கு?
டேய் டேய் டேய், இங்க வாடா.
என்ன என்ன விஷயம்?
உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
இப்போ உங்களுக்கு இருக்கிற ஹெல்த் கண்டிஷன்ல எனக்கு ஒரு கல்யாணம் தேவையா?
இப்ப எனக்கு இருக்கிற ஹெல்த் கண்டிஷனாலதான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன்.
தாத்தா, நான் சின்ன சின்ன வயசுல இருந்தே ஒரு பொண்ணு என் மனசுல இருக்கா, நான் அவளை தான் கட்டிப்பேன்.
என்ன என்ன என்ன? சின்ன வயசுல இருந்தே என் மனசுல ஒருத்தி இருக்கிறா, அவளைதான் நீ கட்டிக்கணும்.
அவ இப்போ உங்களை மாதிரி கிழவி ஆயிருப்பா, நீங்க வேணா போய் கட்டிக்கங்க.
அவ சின்ன வயசுல இருந்தே பாத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்க.
அதான் நான் சொல்றேன், நீங்க வேணா போய் கட்டிக்கங்கன்னு.
டேய், நான் பார்த்த பொண்ணு நீ கட்டிக்கத்தான் வேணும்.
சரி, கட்டிக்க முடியாதுன்னு சொன்ன தாத்தா, எனக்கு இப்போ ஒரு கல்யாணம் வேண்டான்னு சொல்றேன்ல.
பல்ல உடைப்பேன். நீ யாரா சொல்றதுக்கு? நான் சொல்ற அப்படிதான்டா நீ கேட்கணும்.
தாத்தா
இந்தா, இதை நீ தலையிடாத. டேய், என்னடா சொல்றேன்? டேய் டேய்
புவனா, புவனா, நீ எப்போ இங்க? தாத்தாக்கு விஷயம் தெரிஞ்சா ரொம்ப.
டேய்,
இல்ல அவருக்கு.
அங்க என்னடா பேச்சு? ஏண்டா என் பொண்ணு செத்து போன விஷயத்த ஏண்டா என்கிட்ட சொல்லல? என்னால தாங்க முடியாதுன்னா முடியும்டா. அந்த சக்தி என் பொண்ணு எனக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார். சரி, அதை விடு. டேய், என் மனசுல ஒரு பொண்ணு இருக்கிறான்னு சொன்னேன்ல, அது வேற யாரும் இல்லடா, இந்த பேத்தி தான்டா. இனிமே எல்லாமே எனக்கு என் பேத்தி தானா. அவளை தாண்டா நீ கட்டிக்கணும்.
தாத்தா தாத்தா தாத்தா, என் மனசுலயும்.
பேசக்கூடாது. உன் மனசுல எந்த கழுதை இருந்தா எனக்கு என்னடா? இந்த வீட்டுல அவளுக்கு இடம் கிடையாது. நீ என் பேத்தி கழுத்துலதான் தாலி கட்டணும்.
வாங்க வாங்க மாமா. இருக்காரோ இல்லையானு தெரியல. கார் இருக்கு, அப்ப இங்கதான் இருப்பாரு. வாங்க. இந்த வீட்டு மாடியில இருந்து பார்த்தா நம்ம வீடு தெரியும். அங்கிருந்து நம்ம வீட்டுக்கு படிக்கட்டு இருக்கு. அங்க இருந்தா தினம் இவருக்கு இட்லி தோசை எல்லாம் கொண்டு வந்து கொடுப்பேன்.
வாமா.
என்னன்னு எப்படி இருக்கீங்க? வாங்க. இவர்தான் பிங்கி, நான் சொல்லியிருக்கேன்ல.
ஹலோ,
மனசுல எங்க இருக்க? என்னாச்சு, ஏன் அழறீங்க?
உனக்கு விஷயமே தெரியாதம்மா. நான் வேணா வேணான்னு சொல்லி அந்த ரூட்ல போனாரு. முன்னாடி ஒரு லாரி, லாரி நிறைய கம்பி. லாரிக்காரன் திடீர்னு பிரேக்க போட்டுட்டான். இவர் பிரேக் போட மறந்துட்டாரு.
ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
என்ன ஆச்சா? கம்பி கண்ணாடியில குத்தி, கண்ணாடி ஒரு கண்ணுல குத்தி, ஒரு கண்ணே அவுட்டு. கண்ணுல பஞ்ச கண்ணாடி இவர் கழுத்துல பஞ்சிருந்தா உயிரே போயிருக்கு.
என்னென்ன சொல்றீங்க?
ஆமா, இப்பதான் ஆஸ்பத்திரில இருந்து வந்து மேல ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காரு.
எங்க அவரு? <laughs> Mano sir, Mano sir, Mano sir,
பயந்துட்டியா? அவ்வளவு போன்ஸ் பயந்துருச்சு.
என்ன நீங்க இப்படி பண்றீங்க?
என்ன பண்ண?
நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
அதான் எனக்கு வேணும்.
போங்க நீங்க, நான் பேச மாட்டேன்.
எங்க போறது? புவன்ஸ், அவ்வளவு அப்புறம் போன் பண்றேன். புவன்ஸ், புவன்ஸ், don't get angry.
போங்க, நான் பேச மாட்டேன்.
உன் தாத்தா உன்னை கூட்டு போனதுல எனக்கு நீ ஒரு ஃபோன் பண்ணியா? அதனால தான் உனக்கு ஒரு சின்ன ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்.
ஆமா, விளையாடுறதுக்கு ஒரு அளவே இல்லையா? உன் கண்ணு போயிடுச்சுன்னு தெரிஞ்சோன்னே என் உயிரே போயிடுச்சு தெரியுமா?
தெரியுமே,
தெரியும், தெரிஞ்ச எல்லாம் இப்படி பண்ணுவீங்க. நான் எவ்வளவு ஆசையா எதுக்கு இங்க வந்திருக்கேன் தெரியுமா?
அதுவும் தெரியுமே. ஹா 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 மாப்பிள sir, how are you?
hello,
அம்மாடி, ஐ மனோ. புவனா என்ன பத்தி கொஞ்சமாவது சொல்லிருக்கணுமே. புவன் சொன்னியா?
நிறைய சொல்லியிருக்காங்க.
இங்க வா. என்ன சார் கல்யாணம் பண்ணி போறவங்களை வாங்க போங்கன்னு பேசுறீங்க?
அதுதான் தம்பி டீசென்ட், அவர் ஜென்டில்மேன்.
ஹா, நான் சொன்னல புவனா கட்டிக்கு போறவர் என்ன விட நல்லவரா டீசெண்டா இருப்பாருன்னு. பத்திரிக்கை கொடு.
உங்களுக்கு எல்லாமே தெரியுமா?
ஹா, உன்னை கட்டிக்கு போறவ பத்தி நாங்க எல்லாமே விசாரிச்சு வச்சுட்டோம். கம்ப்ளீட்டா தெரியும். எங்களுக்கு தெரியாம ஏதாவது நடக்குமா?
சிடி மாதிரி விசாரிச்சிட்டோம். மாப்பிள்ளை கம்பெனில மேனேஜரா இருக்காரு. அவர் பிஏ மோனிகா, கரெக்டா?
கரெக்ட்.
Thank you.
பத்திரிக்கை.
தரேன்.
ஆ, very good very good very good.
மாப்பிள்ளை பெப்சி சாப்பிட்டீங்களா?
எனக்கே பெப்சியா?
ஓ, முத முத வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சம் தண்ணியாவது சாப்பிடலாமே.
பரவாயில்ல, இன்னொரு நாளைக்கு வரேன். போலாமா?
கிளம்பிட்டீங்களா
அப்புறம் நீங்க 2 நாள் முன்னாடி வந்துடணும்.
வரேன்
வந்துடுறேன்.
வரேன் சார்.
சார்? ஒரே ஒரு விஷயம், போனாவை பார்த்துக்கோங்க.
Okay, see you. ஏய், இந்த உலகத்திலேயே உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? நான் தான் சொல்ல.
எங்க அம்மா,
எனக்கு அம்மா இல்லை, பார்த்த ஞாபகமே இல்லை. உங்க அம்மாக்கு அடுத்தது இப்போவாது நான் தான் சொல்ல. ம்,
என் தம்பி. ஆனா இப்போ எனக்கு எல்லாமே நீங்க தான்.
போக போக உனக்கு எல்லாரையும் விட என்ன தான் பிடிக்கும். ம்.
அக்கா, எனக்கு நெய் தோசை.
உனக்கு தான் நான் போட்டுட்டு இருக்கேன்.
2 நாளா வீரா காசு எடுத்துட்டு வர சொன்னா எடுத்துட்டே வர மாட்டேங்கிறான்க்கா.
வீரை விட பாட்ஷா நல்லா இருக்கான்.
அவர் படம் எல்லாமே சூப்பர்க்கா.
அடுப்படியில கூட அக்காவை பிரிய மாட்டியா? எனக்கு இப்படி ஒரு அக்கா கிடைச்சிருக்கலாம். சாப்பிட்டியா?
இல்ல இனிமேதான்.
ஓ
இல்ல மாமா ஆபீஸ் கிளம்பிட்டு இருக்கால, நீ அப்புறமா சாப்பிடு.
சரிக்கா.
நல்ல கழுத்து, பவுன்ஸ். திரும்ப திரும்ப.
என்ன?
இல்ல, இந்த பின்னாடி ஜன்னல் எல்லாம் வச்சு கட்ட கட்டமா போட்டிருக்கிற அந்த ஜாக்கெட்டு அதெல்லாம் போட மாட்டியா?
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
நீ ஏன் லோ ஹிப் எல்லாம் கட்ட மாட்டேன்ற?
என்னாச்சு உங்களுக்கு காலங்காத்தால?
இல்ல, இடுப்பே இல்லாதவங்க எல்லாம் லோ ஹிப் கட்டுறாங்க. அதனால பிராக்டிக்கலா திங்க் பண்ணி.
நீங்க போய் உட்காருங்க, நான் தோசை கொண்டு வரேன்.
நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கதான் சாப்பிடுவேன்.
டைனிங் டேபிள் இருக்குல்ல,
அவங்க எல்லாம் அங்க சாப்பிட்டோம், நான் இங்கதான் சாப்பிடுவேன்.
Bhuvana, nice house. Hello, Bhuvana இருக்காங்களா?
வாங்க. அங்க
டார்லிங், நான் பாத்துக்கிறேன். புவனா, புவனா, தாய்.
என்ன சார் நீங்க இப்படி திடீர்னு?
ஆ, கல்யாணம் ஆகி ஒரு வாரம் ஆச்சு. இப்போ கேளு, ஒரு தடவை ஃபோன் பண்ணியா? நீ கூப்பிட்டாலே நான் வந்துட்டேன் பாரு.
ஆமா, நான் கூப்பிட்டாதான் நீங்க வருவீங்களா? எத்தனை வாட்டி நான் உங்களுக்கு ஃபோன் பண்றது? எப்ப பார்த்தாலும் நீங்க எங்கேயோ ரெக்கார்டிங் போயிருக்கீங்க, ஹைதராபாத் போயிருக்கீங்க, பாம்பே போயிருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் எங்கேயோ போயிருப்பீங்க.
அப்படின்னு அந்த குண்டு உருண்டை சொல்லிச்சாக்கும். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஐயோ
அடுப்புக்கிட்டே செட்டில் ஆயிட்டீங்க, சுற்றுப்போது. புவனா சமைக்கிறத சாப்பிட்டா அப்படிதான் கிச்சன்லயே செட்டில் ஆயிட வேண்டியதான், சமையல் கட்ட விட்டு போகவே முடியாது. புவனா, ஒரு வெரி இன்ட்ரெஸ்டிங் திங் ஹேப்பன். நேற்று காலையில 8 மணில இருந்து நீ டிஃபன் எடுத்துட்டு வருவேன் நான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். கடைசி வரைக்கும் நீ வரவே இல்லை. ரெக்கார்டிங் கூட கேன்சல் ஆகி போச்சு. உனக்கு கல்யாணம் ஆன விஷயத்தை நான் மறந்துட்டேன். உனக்கு கல்யாணம் ஆனது எனக்கு தான் பெரிய ப்ராப்ளம்.
வேணும், நல்லா வேணும். எப்ப பார்த்தாலும் என் இட்லி குறை சொல்வீங்கல்ல, சட்னில உப்பு இல்ல, சாம்பார்ல காரம் இல்லைன்னு. இப்பதான் யாருமே தெரியுது.
ஓகே ஓகே, ஒத்துக்கிறேன். உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? உன் டிஃபனை சாப்பிடாம அந்த பிங்கி துரும்ப இழைச்சு போச்சு.
பிங்கி இழைச்சிட்டாரா?
ம், எஸ்.
என்ன ரீல் விடுறீங்க?
ஹா, நான் ரீல் சார், உங்களுக்கு பிங்கி தெரியுமா? தெரியும்.
பிங்கி
ஆ, என் கூடவே இருக்குமே, கருப்பா உருண்டையா.
கருப்பா உருண்டையா? சாரி சார், நான் மறந்துட்டேன்.
மாப்பிள்ள சார் பயங்கரமா ஜோக் அடிக்கிறாரு.
இது ஜோக்கா?
இல்லையா? சிரிச்சுட்டேனே.
ஐயோ, சரி டிஃபன் சாப்பிடுறீங்களா?
என்ன டிஃபன்?
தோசை.
எஸ் எஸ், குடு குடு சார், கொடுங்க. It's okay, no problem. ம் சார், உங்களுக்கு விளையாட்டுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா?
இல்லை.
இல்ல, நீ மட்டும் பாஸ்கெட் பால் பிளேயரா இருந்தீங்க, பாலை எம்பி எம்பி போடவே வேணாம், நின்ன இடத்துல இருந்தே போட்டுருக்கலாம்.
இதுதான் ஜோக்கு.
ம்,
நீங்க ஏன் சார் ஒரு கல்யாணம் பண்ணிக்கூடாது?
கல்யாணமா? எனக்கா? பசிச்சா சமைச்சு போட போனா இருக்கு. குழந்தை போனா, நீ ஒரு குழந்தை எனக்கு பெத்து கொடுக்க மாட்டேன்?
என்ன சார் நீங்க
She is feeling shy, what to do? ஐயோ, டைம் ஆச்சு, டைம் ஆச்சு. போதும் போதும், ஒரு வாரத்துக்கு தாங்கும். நான் சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. Okay, bye bye bye.
இன்னைக்கு ரெக்கார்டிங் இருக்கா?
Yes, AVM.
எங்க இருக்க? சரி அப்புறமா போன் பண்ணுங்க.
Okay okay okay, you go.
ah இருங்க ஒரு நிமிஷம். இந்தாங்க.
இல்ல போதும்.
என்ன ஒரு தோசை தான் சாப்பிட்டீங்க?
என் பாட்டுக்கு என் வேலையை செஞ்சுக்கிட்டு சிவனே நான் ஒரு வழியில போயிட்டு இருக்கேன். என்ன ஒம்பு கிழக்காதீங்க. ஒம்பு கிழத்தா நான் சொல்றதையும் சேவேன், சொல்லாததையும் சேவேன். நீங்க இடத்துல குடிசை போட்ட உடனே நான் பயந்துகிட்டு போலீஸ் கிட்டயும் மந்திரி கிட்டயும் போய் கெஞ்சிட்டு நிப்பேன்னு நினைச்சீங்களா? இந்த அண்ணாமலை பாணியை தனி. நம்ம கிட்ட நியாயத்துக்கு நியாயம், பதிலுக்கு பதில், அடிக்கு அடி, உதைக்கு உதை. மேடைக்கு மேடை காந்தி, காமராஜ், அண்ணா, எம்ஜிஆர் பத்தி பேசுறீங்க.
டேய்,
வருஷத்துக்கு ஒரு தடவை சில மாலை போடுறீங்க. அந்த மாலை போடுற ஒரு நிமிஷம் அது அவங்க சொன்ன கருத்துக்களை பத்தி யோசனை பண்ணி பாத்துருக்கீங்களா?
உட்கார். என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணாமலை படம் பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னு அர்த்தம். என்ன படிச்சிருக்க?
9th.
ஏன் 10th படிக்கலையா?
அக்கா தான்.
வாத்தியார் எப்ப பார்த்தாலும் அடிச்சிட்டு இருந்தாராம்.
என்ன அக்கா?
நான் தான் படிச்சது போதும், படிச்ச உடனே வேலையை தூக்கி கொடுத்துடா போறாங்கன்னு சொல்லிட்டு நிறுத்திட்டேன்.
ஓ, அதுவும் உன் வேலை தானா? அவனை நீ தான் கெடுத்து வச்சிருக்கியா? ம்,
காஃபி சாப்பிடுங்க.
இல்லை வேணாம், அதுவும் தம்பிக்கே கொடு. எந்த வேலையும் பார்க்காம உன்னால எப்படி வீட்டில் இருக்க முடியுது? சாப்பிட்ற சாப்பாடு எப்படி ஜீரணம் ஆகும்? உன் வயசுல எல்லாம் நான் வேலைக்கு போயிட்டேன் தெரியுமா? கௌரவம் எல்லாம் பாப்பியா? நீ பார்க்கலனாலும் உங்க அக்கா பாப்பா. வீட்டு செலவுக்கு. முதல்ல இந்த சினிமா எல்லாம் பார்க்கறத விட்டு தள்ளிட்டு ஏதாவது வேலை பார்க்கணும்னு நினை. எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலை. ஏ, ஷூ பாலிஷ் பண்றது கூட தப்பு இல்லை தெரியுமா உனக்கு?
பிரசாத், ஆப்ரஹாம் லிங்கன் தெரியுமா? ஆப்ரஹாம் லிங்கன் அவரு கூட ஷூ பாலிஷ் போட்டவர் தான். பின்னாடி அமெரிக்காவுக்கு பிரசிடென்ட் ஆயிட்டாரு, தெரியுமா உனக்கு?
மாமா, நாளையிலேருந்து உங்க ஷூக்கு நானே பாலிஷ் போட்டுறேன்.
நான் எந்த அர்த்தத்துல சொன்னேன்னு கூட உன்னால புரிஞ்சுக்க முடியலல்ல. Waste. Okay, you come.
மாமா நேத்து காலையில வேலை வெட்டி இல்லாம சுத்திட்டு இருக்கேன்னு சத்தம் போட்டதுக்கு வருத்தப்படாத. அவரு உன் நன்மைக்காக தானே சொன்னாரு.
அதெல்லாம் ஒன்றும் வருத்தம் இல்லக்கா. அவருக்கு காஃபி வேணாம் வேணான்னு சொல்றது தானே, அது என்ன அவனுக்கே கொடு, ஏன் சொல்லணும்? நான் என்ன
அந்த அர்த்தத்துல சொல்லியிருக்க மாட்டாரு. அது வந்து நீ உன்னை சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக அந்த காஃபி குடிக்க சொல்லியிருப்பாரு. இந்த பாரு, நம்ம மாமா தானே, சொன்னா சொல்லிட்டு போறாரு. அக்காக்கா கொஞ்சம் பொறுத்துக்குவேன்.
என்னக்கா நீ இப்படி எல்லாம் பேசுற? உனக்கா நான் எதை வேணா தாங்கிப்பேன்க்கா. மாமா என்ன செருப்பால் அடிச்சா கூட கவலை இல்ல.
அடிப்பாரு அடிப்பாரு, நான் அந்த அளவுக்கு எல்லாம் விட மாட்டேன். அவரோட தங்கச்சி தான் என்ன கிண்டலா பேசினாலே, அமெரிக்காவா பிரசிடென்டா, பெரிய இங்கிலீஷ்காரி, அவளுக்கு வாய்க்கொழுப்பு கொஞ்சம் ஜாஸ்தி.
சே சே, அவ அப்படி சொல்லக்கா. நான் அமெரிக்கா ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன்ல அந்த மாதிரி வரணும்னு சொல்றா. அவ நல்லவக்கா.
நல்லவனை சொல்லி கொஞ்சம் பணிஞ்சு போனா ரொம்ப இலக்கணமா போயிடும். அப்புறம் பணக்கார குசுமெல்லாம் காட்டுவா.
சே, அவ அப்பேற்பட்ட பொண்ணு இல்லக்கா. என்ன ஒண்ணு இங்க அதட்டி கேட்க யாரும் இல்ல, அதனாலதான் இப்படி வளர்ந்துட்டா. நீ தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும்.
நான் ஏன் அட்ஜஸ்ட் பண்ணி போனோம்?
அதானே நாம ஏன் இங்க மாமா அக்கா சொன்னக்கா. மாமா அக்கா காசு வச்சிருக்கியா?
காசா? எவ்வளவு வேணும்?
2000 ரூபா.
2000 ரூபாவா? என்கிட்ட எதிர அவ்வளோ காசு? ஆமா, எதுக்கு?
ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டும் ஒரு ஷூவும் ஒரு கண்ணாடியும் வாங்கணும்க்கா.
ஏண்டா இப்பதானே தாத்தா உனக்கு எவ்வளவு வாங்கி கொடுத்தாரு. சரி, ஒரு வாரம் 10 நாள் பொறுத்துக்கோ, நான் தாத்தா கிட்ட இல்லைன்னா மாமா கிட்ட வாங்கி தரேன்.
சரிக்கா.
என்னங்க இது?
என்ன போஸ், சீடை சப்பாத்தி எல்லாம் செஞ்சு தாத்தா வசத்திட்டு இருக்கியா?
சீடை சாப்பிட்றீங்களா? என்னங்க இது அடுப்படையில வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
தாத்தா ஹால்ல இருக்காரு,
அப்ப வெளியே போய் பிடிங்க.
இங்கதான் பிடிப்பேன்.
உங்களை திருத்தவே முடியாது. தாத்தா!
என்னம்மா என்னாச்சு? அங்க என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல தாத்தா, அது வாயில தூசி, அத ஊதி.
எல்லாருக்கும் கண்ணுல தான் தூசி விழுன்னு சொல்லுவாங்க, வாயில எப்படி?
அக்கா அக்கா, இல்ல தாத்தா.
என்ன அக்காவுக்கு வாயில தூசி விழுந்துடுச்சா?
ஐயோ தூசியா?
இருடா, அதுதான் அவன் எடுத்துட்டு இருக்கிறானே. நீ போய் வீடியோ பாரு.
இல்ல தாத்தா, அக்கா.
டேய் சொல்றேன் இல்ல, போய் பாருப்பா.
ஏய், நீ என் பொண்டாட்டி, நான் உன்னை எவ்வளவு நேரம் வேணாலும் கொஞ்சுவேன், புரியுதா?
பகல் நேரத்துல என்ன கொஞ்சம் வேண்டி இருக்கு?
ஏன் பகல்ல நீ என் பொண்டாட்டி இல்லையா?
சும்மா இருங்க.
ஏய் ஏய், இது பார், தாத்தா இல்லாத, உன் தம்பி இல்லாத, இவங்க யாரும் இல்லாத ரெண்டு பேரும் தனியா ஒரு இடத்துக்கு போக போறோம்.
தனியாவா? என் தம்பி இவங்கெல்லாம் இல்லாம என்னால வர முடியாது.
ஏய் ஏய், டிக்கெட் வாங்கியாச்சு, நம்ம ரெண்டு பேரும் அமெரிக்கா போக போறோம் ஃப்ளைட்ல.
ஏரோப்ளேன் இல்லையா? ஐயோ, என் வயிறெல்லாம் கொமட்டும். தாத்தா தாத்தா பாருங்க தாத்தா, இவர் என்ன சொல்றாரு.
ஏய் ஏய், பூட்ஸ் பூட்ஸ். ஏய்,
விடுங்க, நீங்க விடுங்களே. தாத்தா பாருங்க தாத்தா, இவர் அமெரிக்காக்கு ஏரோப்ளேன்ல போறாரா?
என்னம்மா
நானும் கூட போகணுமா?
அமெரிக்காவுக்கா?
ம்.
நீயும் போக கூடாது, நீயும் போக கூடாது.
ஏன்
போக கூடாதுன்னா போக கூடாது. அப்புறம் என்ன? ஏன்
தாத்தா, 50 லட்ச ரூபா பிசினஸ் கான்ட்ராக்ட், அதோட சேர்த்து எங்க ஹனிமூன்.
50 கோடி ஆயிருந்தாலும் போக கூடாது.
நான் எது சொன்னாலும் உடனே வேண்டான்னு சொல்றது உங்க பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கு தான் அது தெரிஞ்சுதான் நான் டிக்கெட்டை புக் பண்ணிட்டேன். நான் அமெரிக்கா போறேன் அவளோட.
யாரை கேட்டு புக் பண்ணேன்?
தாத்தா டிக்கெட்.
நான் விட மாட்டேன். வேணாம், நான் போயிட்டு வரேன். ஏண்டா எனக்கு தெரியாத பிசினஸா?
நானும் என் ஒய்ஃபும் ஹனிமூன் போறது உங்களுக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல.
மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போலான்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏன் ஆஸ்பத்திரிக்கு போறேன்? நான் இன்னும் இப்படியே 100 வருஷம் இருப்பேன்டா.
அதுக்கு தான் சொல்றேன், நீங்க ரெஸ்ட் எடுங்க, நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரோம்.
முடியாதுடா, முடியாது, முடியாது. இப்படி தாண்டா உங்க அப்பனும் ஆத்தாலும் என் பேச்ச கேட்காம அமெரிக்காவுக்கு போனாங்க. போற வழியில ஏரோப்ளேன் வெடிச்சு 2 பேரும் செத்து போயிட்டாங்க. ஏப்பா இதுக்கு மேல என்னால தாங்க முடியாதப்பா. நீங்க 2 பேரும் எனக்கு வேணும்ப்பா. வேணா, நான் போறேன். நான் செத்து போன பாடு வேணாம். நீங்க எங்க வேணாலும் போங்க.